ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to prabavathibalaji. அரச்சுவிட்ட சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலாம்னு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு நான் ஒரு மிக்ஸி ஜாரில் நாலு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். மூணு மீடியம் சைஸில் தக்காளி சேர்த்துக்கிறேன். மிளகு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சாறு பூண்டு உரிச்சி அதை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி கட் கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்து அதை கொர கொரப்பாக அரைச்சி அதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெயை நான் விட்டுக்கிறேன். கடுகு, உளுந்து சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணியை விட்டு அந்த தண்ணியும் அந்த மசாலா சேர்த்து நல்லா கிளறி கிளறி விடுங்க. நல்லா மசாலா வதங்கினதும் கழுவி வச்சுருந்த சிக்கனை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. சிக்கனும் மசாலா நல்லா வெந்து வர ஸ்டேஜில் நீங்கள் அரை ஸ்பூன் மஞ்சள் தூளும் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூளும் சேர்த்து நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதும் தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்து விட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. சிக்கனும் அந்த மசாலா நல்லா வெந்து வந்ததும் நல்லா திக்காக கிரே கிரேவியாக வந்துடும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லியை தூவி இறக்கிடலாம். ஸோ சூப்பர், ரொம்ப ஈஸியான அரச்சுவிட்ட சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடும். இது சப்பாத்திக்கு, சாதத்துக்குலாம் நல்லாவே வச்சு சாப்பிடலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.